Hi, welcome to Sri Varnam Fashions. இன்றைக்கி நம்ம வீடியோவில் லோ பட்ஜெட் சுடி மெட்டீரியல்ஸ் பார்க்க போகிறோங்க. லாஸ்ட் வீக் நம்ம இதை வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். உங்ககிட்ட இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுங்க. நிறைய பேர்த்துக்கு அவங்க கேட்ட கலர்ஸ் கிடைக்கல. ஸோ இந்த டைம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் டைம் விட கொஞ்சம் டிசைன்ஸ் அதிகமாகவே நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. நல்ல சூப்பர்பான கலர்ஸில் வந்திருக்கு. இப்போ வந்துட்டு ஒவ்வொரு டிசைனும் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு டிசைன் பாருங்கள், நல்ல ஒரு சி ப்ளூ கலர். இதோட டாப்பு யோக் பார்ட்டில் அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட பாட்டம், இதோட துப்பட்டா இந்த மாதிரி இருக்குங்க. நம்மளுக்கு நம்மளுக்கு ரெண்டே கால் மீட்டர் வருங்க. டாப் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சைஸ் இருக்கவங்களுக்கு ஸ்டிச் பண்ணிக்கலான்னு லாஸ்ட் டைம் வந்து கஸ்டமர்ஸ் கொரிஸ் நிறையா இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. இதில் அவைலபிள் கலர்ஸ் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் அழகான பீச் பிங்கிஷில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பேரட் க்ரீன். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரே ஷேட். நெக்ஸ்ட் டிசைன் அழகாக உங்களுக்கு டாப்பில் ஃப்ளாரலோட உங்களுக்கு சமிக்கி ஒர்க் இருக்குங்க இந்த டிசைனில். அடுத்து இதோட பாட்டம், துப்பட்டா. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அதே டிசைனில் சாண்டில் பேபி பிங்க் கலருங்க. நெக்ஸ்ட் டிசைன் டாப் பார்ட்டில் அழகாக த்ரெட் வித் மிரர் ஒர்க்கோட இருக்குங்க. நெக்ஸ்ட் அதுலேயே உங்களுக்கு அழகான மஸ்டர்ட் எல்லோ மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட்டு அழகான கிரே கலர், இது அழகான கனகாம்பர கலரில் இருக்குங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா யோக் பாட்டில் அழகாக பட்டன்லாம் வச்சுருக்குங்க. வித் மிரர் ஒர்க்கும் அழகாக பண்ணியிருக்காங்க. இதோட துப்பட்டா அதே டிசைனில் அழகான சி ப்ளூ கலருங்க. நெக்ஸ்ட்டு அழகான க்ரீன் ஷேட். அடுத்து அழகான ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா அழகான பிங்க் ஷேடில் இருக்குங்க. அதுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வித் லேஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் சூப்பராக இருக்குது.
இது வந்து கலம்காரி பிரிண்டில் கொடுத்துருக்காங்கங்க டிசைனு. இதோட பாட்டம், இதோட துப்பட்டா. அதே டிசைனில் நெக்ஸ்ட்டு அழகான ப்ளூ கலருங்க. நெக்ஸ்ட்டு அழகான டார்க் க்ரீன் ஷேட். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெட் கலரில் லீஃப் டிசைன்ஸ் மாதிரி அழகாக இருக்குங்க. எங்கேயுமே இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் அவைல் பண்ணியிருக்கோம். நம்ம பாட்டம், இதோட துப்பட்டாங்க. அந்த டிசைன்லேயே நெக்ஸ்ட்டு மஸ்டர்ட் எல்லோ கலருங்க. இதுவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு டார்க் க்ரீன் ஷேட் கலருமே சூப்பருங்க. அடுத்து இந்த மாதிரி அழகான க்ரீன் ஷேட். நெக்ஸ்ட்டு இந்த டிசைன் லாஸ்ட் டைமே வந்துருந்துச்சுங்க. மோஸ்ட் வாண்டட் டிசைனே சொல்லலாம். நிறையா பேர்த்துக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ எகெயின் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். லீஃபில் அழகான மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க்குமே இருக்கும். இதோட பாட்டம், இதோட துப்பட்டா. நெக்ஸ்ட்டு அதுலேயே பிஸ்தா க்ரீன் கலருங்க. நெக்ஸ்ட்டு அழகான ஒரு கனகாம்பர கலருங்க. கிரேனா ப்ளூயிஷ் கிரே. நெக்ஸ்ட்டு இது ஒரு டிசைனுங்க. அழகான பேபி பிங்க்ல yoke part red work, mirror work ரெண்டுமே இருக்குது. பாட்டம் இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ், இந்த மாதிரி அழகான துப்பட்டா. அதுலேயே அடுத்து ஒரு ஃப்ளோரசன் எல்லோ கலர் மாதிரி இருக்குங்க. பிஸ்தா கிரீன். இந்த நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி அழகான மேங்கோ டிசைனுங்க. இந்த கலர் அட்டகாசமாக இருக்குது இந்த டிசைனுக்கு. ரெட் ஒர்க் இந்த மாதிரி ரெட் கலரில் கம்பைன் பண்ணி வந்திருக்கு. இதோட பாட்டமுமே இது சூப்பராக இருக்குங்க. இதோட துப்பட்டா அதே டிசைனில் அழகான மஸ்டர்ட் எல்லோ கலர்.
இந்த பியூட்டிஃபுல்லான லோ பட்ஜெட் கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தீங்க, எப்போ ரீஸ்டாக் பண்ணுவீங்கன்னு. இப்போ உங்களுக்காகவே அவைல் பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதை சீக்கிரமாக கிராஸ்ப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களுக்கு டிஎம் ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.